முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய ஏற்று வந்திருக்கிற சரி நம்முடைய எல்லாருக்கும் ஒரு சின்ன மொமெண்டோ ப்ரெசென்ட் பண்ணணும் ஏன்னா அவங்க உள்ளே வரும்போது நமக்கு கொடுக்கல அவ்வளோராஜ் சார் ஆ ஜிவி சார் டேரக்டர் சசி சாருக்கு ஒரு சின்ன மொமெண்டோ கொடுங்க அங்கே சார் சார் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து அங்கே சார் நடுவில் சசி சாருக்கு ஒரு மொமெண்டோ அடுத்து விஜய் சாருக்கு ஒரு மொமெண்டோ கொடுக்கணும்

அடுத்து தமிழ் திரைப்பட நடப்பு தயாப்பல் சங்கம் செக்ரட்டரி சிவா இருக்குது சார் புக்கை கண்டிப்பாக படித்தோம் நான் நீங்கள் பெரிய புக்கு கொடுக்குறோம் நாங்கள் வேல் பாரி பாருங்கள் நல்லா ரிலாக்ஸாக படிக்கலாம் அவ்வளோ அருமையான ஒரு புத்தகம் ஆ அடுத்து எங்களோட பாட்னர் சினிமா சார் சத்ய அவர்களுக்கு ஒரு மெமெண்ட்டும் தேங்க்யூ வேல்பாரி எல்லோருக்குமே தெரியும் ஒரு மிக முக்கியமான புத்தகம் கடந்த ஆடியோ லான்ச்சில் அந்த புத்தகம் கொடுக்கும்போதே நான் இப்போ சொன்னேன் சார் ஒரு தான் கொடுத்தீங்க அமல்ராஜ் சார் எல்லாருக்கும் ரெண்டு வால்யூம் கொடுக்கணும்னு சொல்லி அப்புறம் அதை கேட்டால் மறந்துட்டாங்களா ரெண்டாவது வால்யூம் எடுத்துகிட்டு வரதுக்கு அப்புறம் சொல்லி எல்லாேருக்கும் ரெண்டாவது வால்யூம் அனுப்பிச்சு விட்டேன் அப்படி தான் என்னுடைய பழக்கம் அமல்ராஜ் சார்கிட்ட ஆரம்பிச்சது நான் வந்து கால் பண்ணிக்கிட்டு சார் ஒரு வால்யூம் இருக்குது அப்படின்னு அப்போ ஆரம்பித்த பழக்கம் திடீர்னு பார்த்தா படம் ரிலீஸ் ஆகலை சில காரணங்களால் அந்த படத்துடைய கோட்டு தடைகள் அப்படிலாம் பிரச்சனை வரும்போது நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன் சார் நான் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது ஜிவி சார் ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தார் படம் நல்லா வந்திருக்கு நீங்கள் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கேட்டேன் சரி சார் வாங்க படம் அதுவரையும் படம் காமிக்கவே இல்லை நாங்கள் ஆடியோ லான்ச்சப்போ கூட படம் பார்க்க முடியல சரி ஓகே படம் பார்க்கலாம் நான் போய் படம் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது படம் ஃபைனலாக அந்த ஒரு அவுட்புட் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரஃப் வெர்ஷன் தான் வச்சுருந்தாரு ஆனால் ரொம்ப இன்சஸ் பண்ண பிறகு ஃபைனல் காப்பி ஆக்ச பிறகு அதில் முதல் ஒரு விஷயம் முதல்ல ஒன்று சொல்லணும்னா அது ஒரு ஹீரோயிக் கதையாவே இருக்காது அதாவது எல்லாருக்குமே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கோப் கொடுத்துருக்காங்க அந்தளவு பிரமாதமாக பண்ணியிருக்காரு மூமாரன் எனக்கு என்ன பிரச்சனை தான் ஜிவி சார் இது ரொம்ப அட்ஸாப்ட் யூ ஒரு ஹீரோயிக் ரோல் இல்லாமல் ஒரு கேரக்டர் அந்த கேரக்டருக்கு நீங்கள் ஜஸ்டிஸ் பண்ணி ரொம்ப பிரமாதப்படுத்திருக்கீங்க ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ஃபார் ரமேஷ் திலருக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ஃபார் எல்லாருக்குமே அதில் வந்து ஸ்ரீகாந்த் சாருக்கு ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு எல்லாேருமே தேஜஸ்வினிக்கு எல்லாருமே ஒரு கேரக்டர் ஃபுல்லாகவே இந்த படத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது ஒரு நல்ல திரைப்படம் பார்த்த ஒரு திருப்தி நம்மளுக்கு படம் பார்த்து முடித்தவனே கிடைக்கும் அதுவும் நம்ம சமுதாயத்தில் ரெகுலராக பார்த்துட்டுருக்கிற ஒரு விஷயம் நிறைய பத்திரிகையில் நம்ம படிக்கிறோம் இது மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்குது அதாவது பிளாக்மெயில் பார்த்துருப்பீங்க டைட்டிலே உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க எப்படியெல்லாம் வந்து கடத்துறாங்க அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பத்திரிக்கையில் படிச்சிருப்பீங்க மூமாரம் அவ்வளோ அழகாக திரைக்கதை பண்ணி அவ்வளோ லேயர்ஸோட பல லேயர்ஸில் கதை போயிட்டே இருக்கும் அதில் வந்து ஒரு ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து லிங்கா பண்ணியிருக்காரு லிங்கா அவ்வளோ சூப்பர் அதாவது எனக்கு பிடிச்சது ஒரு நக்கலான நையாண்டியான ஒரு கேரக்டர் செம்மையாக பண்ணியிருக்காரு அவர் ஈரோ நடிக்கிற தாவூத் படமாக வருது பன்னெண்டாம் தேதியில் ஆல் தி பெஸ்ட் யூ ஆல் தி பெஸ்ட் ஃபார் தாவூத் அந்த உங்கள் பாருங்கள் ஒரே டைமில் நீங்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிற இந்த படமும் வருது ஹீரோவர் அடிக்கிற படம் வருது உங்கள் ரெண்டு படமும் வெற்றி அடையணும் ஸோ எங்களுக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே ஒவ்வொரு கேரக்டருமே பிந்து மாதவிக்கு ஒரு அருமையான ஒரு ரோல் தேஜஸ்வினி ரொம்ப அழகாக யதார்த்தமா ஒரு ரொமான்டிக் ரோல் இப்படி எல்லாருமே பிரமாதப்படுத்தியிருக்காங்க ரமேஷ் திலக் வந்து த்ரூ அவுட் த ஃபிலிம் ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் சப்போர்ட்டு அப்புறம் முத்துக்குமார் சாரனுடைய இது கேரக்டர் பார்க்கணும் முதல் முறையாக பார்த்த டான் மிஸ்டர் டான் என்ன டான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அதான் சொல்கிறேன் மரன் அவரை போய் டான் ஆக்கிட்டிங்க நீங்க அந்த டானாவே ரொம்ப அழகாக பண்ணுவார் அதுவும் அந்த பேஸ்மெண்ட்டில் இருக்கிற சீன்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பீங்க என்னடா நம்மளை வச்சு செய்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பண்ணியிருந்தாரு அது எல்லாமே அமைஞ்சி வந்திருக்கேன் ஒரு டீமாகவே அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அந்த கேமரா ஒர்க்கும் சரி எடிட்டிங்கும் சரி ரெண்டு ஹவர் அஞ்சு நிமிஷம் தான் படம் ரொம்ப ஷார்ப்பாக போகும் அண்ட் பார்த்து படம் பார்த்தபோது தடவை இன்டர்வியூ வந்துருச்சு என்னடா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்டர்மிஷன் வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம் அது பிறகு படம் பார்த்து போது ஓகே ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு நல்ல த்ரில்லர் நம்ம யதார்த்தமாக வாழ்க்கையில் பார்க்குற ஒரு நிகழ்வுகள் வச்சு ஒரு கோர்வையான ஒரு கதை பண்ணி மூமாற நம்மளுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு ஒரு திருப்தி வந்தது அப்புறம் தான் அமர்ஜா சார்டர் பேசினேன் சார் நம்ம எப்படி அசோசியேட் பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாங்களாம் ஒன்றா உட்காந்து பேசினோம் பல டிஸ்கஷன் எப்படி வந்து இதை பண்ணி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு ரெண்டு மூணு மீட்டிங் அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அழகான ஒரு டையப்பாக முடிஞ்சதுக்கு காரணமே தயாலந்தான் தயாலன் சார் தான் நான் நன்றி சொல்லணும் தயாலன் சார் வந்து சார் நம்ம பண்ணுறேன் சார் இந்த படத்தை பண்ணுறேன் சார் கொண்டு போகிறேன் சார் எல்லாம் பண்ணுறேன் சார் அமல்ராஜ் சார் வந்து பிடிவாதம் பண்ணுறாரு இது பண்ணி அவனை எப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்னு அமல்ராஜ் சாரும் சரி போராடுறார் உண்மையிலே அமல்ராஜ் சார் மிகப்பெரிய போராட்டம் உங்களது ஆனால் இந்த போராட்டத்துக்கு முடிவு பன்னெண்டாம் தேதி வரும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக நம்முடைய ஃபுல் கான்ட்ரிபியூஷன் இருக்கும் இது அவ்வளோ ஈஸி இல்லைங்க படம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு எல்லோரும் தெரியும் ஒரு படம் எடுத்து வெளியே வரும்போது எவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெரிய சிக்கல்கள் இந்த படத்துக்கு வந்து பார்க்கும்போது எனக்கே அப்படியே இவ்வளோ பிரச்சனையா ஒரு படத்துக்கு இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை எல்லாத்தையும் கூட இருந்து நம்மளால் முடிஞ்ச விஷயத்தில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து அவரை வெளியில் கொண்டு வரணும் அட் த சேம் டைம் இத்தனை பிரச்சனைகளும் ஒரு மனுஷன் ஹேண்டில் பண்ணும்போது ப்ரொமோஷனும் பண்ண முடியாது நான் அப்போ தான் சொன்னேன் சார் நீங்கள் இது விட்டுருங்க நீங்கள் இது பக்கம் வராதீங்க நான் பார்த்துக்கிற நான் டிஸ்ட்ரிபியூஷன் ரிலீஸு ப்ரொமோஷன் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் ஃபன்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் நீங்கள் மீதி ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுங்கள் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது பல அசோசியேஷன்லேருந்து பிரச்சனை வருது அதெல்லாம் சால்வ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன் அதை தான் அவர் பண்ணிட்டுருக்காரு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு ஒரு பெரிய லெவலில் ஒரு டிஸ்ட்ரிபியூஷனும் இந்த படத்துக்கு வந்து நம்மளுக்கு படத்துக்கு டயப் எல்லாம் அமைஞ்சு அடுத்த வாரம் ஒரு நல்ல ரிலீஸ் இந்த படம் அமையப்போகுது தேதி ரொம்ப நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் உங்களுக்கு படம் பிடிக்கும் நான் ரொம்ப நம்புகிறேன் ஏன்னா ஒரு ரெஸ்பான்சிபிளான சோஷியலி ரெலவெண்ட்டான எல்லோருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல திருவிழை வந்து மாறினவர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு ஒரு பொறுப்புணர்ச்சியோடு கொடுத்துருப்பாரு இதில் எந்த வணிக காம்ப்ரமைஸு அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் அதாவது கமர்ஷியல் காம்ப்ரமைஸுக்காக ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படிலாம் இல்லை தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் அந்த ஆக்ஷன் இருக்கும் தேவைப்படுற இடத்துல எல்லா இமோஷனும் கரெக்டாக மாற நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அவருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும் அதுதான் அந்த வெற்றி தான் சாருக்கு ஒரு பெரிய வெற்றியாக மாறும் அந்த நம்பிக்கையில் தான் நான் காத்துட்ருக்கேன் நான் என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் உழைப்பை நான் கொடுத்துட்ருக்கேன் அண்ட் அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் சப்போர்ட் பண்ணிக்க எதிர்பார்க்குறேன் இந்த நேரத்தில் ஒரே விஷயம் தான் சொல்ல விரும்புகிறேன் சினிமா இன்றைக்கி பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அவ்வளோ நெகட்டிவிட்டி அவ்வளோ பேர் இறங்கி ஒவ்வொரு படத்தையும் எப்படியாவது கொலாப்ஸ் பண்ணணும் எப்படியாவது வந்து ஓட விடக்கூடாதுன்னு ஒரு பெரிய கும்பலை இயங்கிட்ருக்கு பத்திரிகை நண்பர்கள் மட்டுந்தான் சப்போர்ட்டாக இருக்கீங்க ஆனால் வெளி உலகத்தில் பல பேர் வந்து படங்களை வந்து எப்படியாவது அதாவது எந்த பெரிய படம் வந்தாலும் சரி ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கணும் நெகட்டிவாக வந்து விஷயங்களை பரப்பணும் எப்படியாவது இந்த படம் ஓட ஓடக்கூடாதுன்னு எதுவும் என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது என்ன அவங்களுக்கு இதில் திருப்தி வருதுன்னு எனக்கு புரியல என்ன அர்ஜெண்டாக யார் இவங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க இப்படி பண்ணிகிட்டே போனால் சினிமா எப்படி வளரும் இன்றைக்கி மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா லோகான் ஒரு படம் வருது ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் படம் அவங்க ஒரு முப்பது கோடியில் படம் எடுக்கிறாங்க நூறு கோடி வசூல் இப்போ தாண்டிடுச்சு அந்த படம் வந்து நீங்கள் படமாக போய் பார்த்தீங்கன்னா நல்ல படம் நீங்கள் வந்து ஏதோ ஒரு மகா சினிமா அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது நல்ல சினிமா இப்போது அந்த சினிமாவை அந்த உலகம் கொண்டாடும் போது அந்த மக்களும் ஊடகங்களும் கொண்டாடும் போது அந்த மாதிரி ஒரு சினிமா நம்ம சினிமாவில் தமிழ் சினிமாவில் வரும்போது நம்மளும் ஓரளவு சப்போர்ட் பண்ணணும்ல எல்லாருமே சேர்ந்து ஆடியன்ஸும் ஊடகங்களும் சேர்ந்து ஆனால் இங்கே என்னென்னா ஒவ்வொரு படம் வரும்போதும் ஒரு பெரிய என்ன சொல்கிறது ஒரு பெரிய கேங்கே இறங்கி அந்த படத்தை மொத்தமாக ஒரு பெரிய படம் எந்த படம் வந்தாலும் சரி ஒவ்வொரு டைமும் நடந்துகிட்டு இருக்கு கடந்த ரெண்டு வருடங்கள்லாம் ஒவ்வொரு பெரிய படம் வரும்போதும் ஒரு பெரிய கேங் இறங்கி அந்த படத்தை வந்து ஓட விடக்கூடாதுன்ற ஒரு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாரே போயிட்டுருக்கு இந்த வாரெல்லாம் மீறி தான் படங்கள் வெற்றி அடைய வேண்டியிருக்கு அது ரொம்ப ரொம்ப சேலஞ்ச் அது ரொம்ப ரொம்ப சேலஞ்ச் மக்கள் இன்றைக்கி நான் வந்து பல பேர்கிட்ட நான் கேட்குறேன் பல ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறேன் என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன் ஒரு நூறு பேரோட நான் ஒன்றா அவங்க வந்து பேசிட்டே இருக்கேன் அவங்க எல்லாருமே சொல்றது சார் யூடியூப் இப்படி வந்துருச்சு சார் இதில் இன்ஸ்டால் இப்படி வந்திருக்கு சார் எப்படி இதுக்கு பிறகு எப்படி சார் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை வந்துட்டாங்க நான் வந்து சார் நீங்கள் படம் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை சார் அதான் யூடியூப்பில் வருது அதான் இன்ஸ்டால் எல்லாம் போட்டிருக்காங்களே இந்த படம் வந்து நல்லா இல்ல சொல்றாங்க இவ்வளோ பேர் ஒப்பீனியன் சொல்லும் போது எப்படி சார் நாங்கள் இந்த படத்தை பார்க்கறது அப்போது எவ்வளோ பேருடைய மைண்டை வந்து மாத்திர ஒப்பீனியன் பவர் வந்து எல்லார் கையிலும் இருக்குது அந்த கிடைக்கிற அந்த பவரை அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அதுதான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நல்லாயிருக்கும் ஆனால் இவ்வளோ பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இவ்வளோ பேர் வந்து ஒரு திரைப்படம் ஓட விடக்கூடாது ஏதோ ஒரு மிகப்பெரிய அந்த திரைப்படம் இந்த சமுதாயத்தையும் கெட்டும் அதாவது கெடுத்து விட்டுருன்ற மாதிரியே இவங்க பண்ணுறது சினிமாவுக்கு நல்லது இல்லை சினிமா நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லோருமே தட்டி கொடுத்து குறைகளும் சொல்லணும் என்ன குறைகள் எது நல்லா இல்லை எது நல்லாயிருக்கு அது சொல்லி தட்டி கொடுத்து ஒருத்தரையும் அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போகணும் அதை நீங்கள் எப்போவுமே சிறப்பாக பண்ணுறீங்க அதே மாதிரி உலகமெல்லாம் சிறப்பாக பண்ணணும் இந்த நோக்கம் வந்து உங்களுக்காக நான் சொல்ல என்ன நீங்களும் அதை பண்ணிட்டுருக்கீங்க இருக்கீங்க இந்த ஸ்பீச் மூலமாக இந்த விஷயம் வெளியில் போகிற இந்த வீடியோவை பார்க்குற எல்லோருமே கொஞ்சம் பேர் மாறினாலே போகிறோம் இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் இறங்கி ஒவ்வொரு திரைப்படத்தையும் பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது நீங்கள் அதனால் எந்த கெயினும் கிடையாது அதை விட்டுட்டு நல்ல சினிமாக்களை நம்ம ஆதரிக்கணும் அட் த சேம் டைம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் அதுக்கு வரைஞ்சு கட்டிட்டு எதிர்ப்பு தெரிவிக்காமல் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஆதரவு கொடுத்துட்டோ இல்லை ஒதுங்கியோ போகலாம் ஸோ அந்த ஒரு கோரிக்கையோட என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னா தமிழ் சினிமாவில் இன்னைக்கு எரநூத்தி நாற்பது எண்ணூற்றி ஐம்பது திரைப்படங்கள் வருது வெற்றியடைய படங்கள் வந்து பத்து சதவீதம் கூட கிடையாது அவ்வளோ திரைப்பட தயாரிப்பாளர்கள் தொண்ணூறு சதவீத தயாரிப்பாளர்கள் மிக பெருசாக இருக்காங்க அவங்கள காப்பாற்ற வேண்டிய கடமை எல்லோருக்குமே இருக்குது ஊடகங்களுக்கு இருக்குது எல்லாருமே ஏன்னா அவங்களெலாம் உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க ஊடகங்கள் நம்பி வந்திருக்காங்க ஆடியன்ஸ் நம்பி வந்திருக்காங்க அவங்களுக்கு ஒருளவாவது நல்ல படமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஆதரவை எல்லோருமே கொடுக்கணுன்றதுதான் என்னுடைய கோரிக்கை ஸோ இது என்னுடைய பர்சனல் கருத்து தான் எந்த அசோசியேஷன் சார்பில் நான் பேசல பர்சனலாக ஒரு தனஞ்சயனா என்னுடைய ஒரு மனசெல்லாம் அது பார்க்கும்போதே வலிக்குது என்னடா இது இவ்வளோ பேர் இவ்வளோ படங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க கோடிகளில் செலவு பண்ணி நூறு கோடி நூற்றம்பது கோடி இரநூறு கோடி செலவு பண்ணி எடுக்கிறாங்க ஆனால் சகட்டு மேனுக்கு எல்லாரும் இறங்கி நின்று படங்களை பாதிக்கிறாங்களே மன வருத்தத்தோடு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் ஆனால் அந்த இதெல்லாம் இல்லாம நல்ல படங்கள் வரும்போது எப்போவுமே ஆதரிக்கிற ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இந்த திரைப்படம் பன்னெண்டாம் தேதி வரும்போது நீங்க பாப்பீங்க உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நான் நம்புகிறேன் இந்த திரைப்படம் எப்படி எல்லாருமே இங்க இருக்கிறவங்க இந்த படம் வந்து மிக சிறப்பாக அமல்ராஜ் சாருக்கு வெற்றி அடையும் சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த படம் வெற்றி அடையணும் எல்லாத்துக்கும் ஒரே காரணம் ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்கணும் ஜி பிரகாஷ் சாரனுடைய இதுதான் இங்க எல்லாருமே சொல்றாங்கல்ல ஒரு மியூசிக் டைரக்டர் நீங்க போனீங்கன்னா அவர்கிட்ட நீங்க வந்து அவருடைய காட்சியில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவருடைய சம்பளங்கள் கோடிக்கணக்கில் இருக்கும் ஆனா இங்க எல்லாருக்கும் சொல்ற நடிகரா அவரை போய் நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா சம்பளம் தான் அப்புறம் பேசிப்பாரு சம்பளமே வாங்க மாட்டார் தமிழ் ரெஜா சொன்ன மாதிரி ஏன்னா அந்த அற்புதமான மனிதர் அவருக்கு என்னன்னா நடிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த நடிப்பு எனக்கு கிடைக்கிறதுல என்னைக்காக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க எனக்காக ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு இதில் எல்லா தயாரிப்பாளருக்கும் சப்போர்ட்டா இருக்காரு இந்த படத்துக்கு நான் சொன்ன உடனே சார் இந்த தேதியில எனக்கு இதெல்லாம் ப்ரொமோஷன் சப்போர்ட் அப்படின்னா எல்லாத்தையும் ஏற்றுட்டு கடைக்கடை கிடையாது எல்லாத்தையும் ஷெடியூல் போட்டு எனக்கு கொடுத்துட்டாரு சோ நான் இதெல்லாம் பண்ணிடுறேன் இந்த ப்ரொமோஷன்லாம் பண்ணிடுறேன் இன்னைக்கு காலிலிருந்து என் கூட தான் இருக்காரு ஃபுல் ப்ரொமோஷன் இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த இவெண்டும் அட்டன் பண்ணணும் இன்ஃபேக்ட் ஆறு மணிக்கு வெளியெடுத்துருக்கணும் ஆனாலும் இந்த இவெண்ட்டில் நான் கலந்துக்கிறேன் வந்து இருக்காரு நாளைக்கு சைமா போனோம் அதுக்கு அப்புறம் வந்து ரெண்டு மூணு ப்ரொமோஷன் நம்ம கூட சப்போர்ட்ல இருக்குன்னு சொல்றாரு அவர் ஒரு நடிகரா தமிழ் சினிமாக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதமா நான் பாக்குறேன் தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் ஃபேக்ட் அவர் நடிகரா இத்தனை டைரக்டர் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க அவர் கூட திருப்பி படம் பண்ணோம் திருப்பி படம் பண்ணோம் அப்படின்னு அவருக்கு மாபெரும் வெற்றிகள் கிடைக்கணும் அந்த நல்ல மனசுக்கே அதாவது தயாரிப்பாளை நல்லா இருக்கணும் சம்பளம் முக்கியம் கிடையாது நம்ம வந்து நம்மளை வச்சு படம் எடுக்கிறாரில்ல நம்பி படம் எடுக்கிறாரில்ல அந்த தயாரிப்பாளர் வெற்றி அடையணும் அவருக்கு நான் என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி நினைக்கிறேன் ஜி பிரகாஷ் சாருக்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறணும் அந்த வெற்றி எல்லோருக்குமே பெனிஃபிட்டாக மாறும் இந்த படத்தில் நடித்த ஈக்கின அப்புறம் தயாரித்த எல்லோருக்குமே அதோட அசோசியேட் ஆகிற டிஸ்ட்ரிபியூட்டர் எங்களுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ எதிர்பார்க்குறோம் அடுத்த வாரம் படம் வெளியே வரும்போது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் அது பிறகு ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் நல்லா பிடிக்கும்னு எதிர்பார்க்குறோம் அண்ட் ஒரு வெற்றிக்காக காத்திருக்கிறோம் அதுக்கான உழைப்பு கொடுக்குறோம் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன் மிக்க நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் தேங்க்யூ சினிமா நம் சின்ன புள்ளி அதன் ரசனையாளரை தானே கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் அப்படியாக புது நம்பிக்கையோடு வந்தவர் சினிமா டீம் என்டர்டைன்மெண்ட் சார்பில் सत्यபிரகாஷ் அவர்களை பேச அழைக்கிறோம். இங்கே வணக்கம். பத்திரிகையாள நண்பர்களுக்கு உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில அனைவரும் என்னோட சார்பாக வணக்கத்தை தெரியுது மேடையில பேசின பழக்கம் இல்லைங்க அந்த சாரி எல்லாரும் நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க இதுல ஒன்னும் புதுசா நான் வந்து இங்க ஒண்ணும் பேசுறதுக்கு இல்லைங்க ஆனா இருந்த கொஞ்ச நேரத்திலேயே தெரிஞ்சது ரொம்ப சந்தோஷமான குடும்பம்னு அந்த சந்தோஷமான குடும்பத்துல எங்களை இணைச்ச தனஞ்சய் சாருக்கு மிக்க நன்றி உண்மையாலுமே மாறன் சார் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்லணும் நாங்கள் பார்த்த வரைக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார் டெஃபினட்டாக பத்திரிகையாளர்கள் இதை வந்து சிறப்பிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அதே மாதிரி ஆடியன்ஸும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாக கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார் டீமுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ் வி வில் கண்டினியூ டு சப்போர்ட் ஆல் குட் ஃபிலம்ஸ் கம்மிங் டே சார் தேங்க்யூ ஸோ மச் Thank you, Roman. Andres <music>